அனைவருக்கும் மதுரையிலிருந்து லட்சியம் சிதம்பரத்தின் ஆன்மீக வணக்கம். ஆன்மீக வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய பக்தி பாமொழி என்கிற 1975ஆம் ஆண்டு எழுதிய நூலிலிருந்தும் சபரீசன் சரித்திரம் என்கிற 1977ஆம் ஆண்டு எழுதிய நூலிலிருந்தும் ஐயப்பன் பாடலை இங்கே நான் பாடுகிறேன். ஐயப்பன் மலைக்கு 20 ஆண்டுகளுக்கு மேலாக சென்று வந்து தினம் தினம் ஐயப்பனை வணங்கி வரும் நான் அந்த ஐயப்பனை என்னுடைய மனத்தில் இருத்தி வணங்கி வருகிறேன். அதேபோல் அந்த ஐயப்பனை, ஹரிகர சுதனை எல்லோரும் வணங்குவோம் என்று சொல்லி என்னுடைய இந்த பாடலை இங்கே பாடுகிறேன்.
சுவாமியே சரணமையப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமிய சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. பம்பை காட்டில் பிறந்தவனாம், பந்தள நாட்டில் வளர்ந்தவனாம், பம்பை காட்டில் பிறந்தவனாம், பந்தள நாட்டில் வளர்ந்தவனாம், பாலகன் ஹரிகர சுதனவனாம், பார்புகழ் சொல்லும் தேவனவன், பாலகன் ஹரிகர சுதனவனாம், பார்புகழ் சொல்லும் தேவனவன். சாமிய சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. கல்லும் முள்ளும் மெத்தையன கரிமலை ஏற்றம் ஏறிடுவோம், கல்லும் முள்ளும் மெத்தையன கரிமலை ஏற்றம் ஏறிடுவோம், கந்தன் தம்பி இறங்கிடுவான், கருணை நமக்கு தந்திடுவான், கந்தன் தம்பி இறங்கிடுவான், கருணை நமக்கு தந்திடுவான். சாமிய சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
உரக்குழி தீர்த்தம் வேண்டுமென்றால் உண்மை விரதம் இருந்திடனும். உரக்குழி தீர்த்தம் வேண்டுமென்றால் நீ உண்மை விரதம் இருந்திடனும். உள்ளம் ஒன்றாய் ஆகிடனும் உமையவள் பாலனை வணங்கிடனும். உள்ளம் ஒன்றாய் ஆகிடனும் உமையவள் பாலனை வணங்கிடனும். சாமிய சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. பிரம்மச்சாரி எனையடைய பிரம்மச்சாரியை வந்திடனும். பிரம்மச்சாரி எனையடைய நீ பிரம்மச்சாரியை வந்திடனும். புன்னகை புரிந்து வரவேற்பான் புலி வாகனம் உன் முன் வந்து நிற்பான். புன்னகை புரிந்து வரவேற்பான் புலி வாகனம் உன் முன் வந்து நிற்பான். சாமிய சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சாமிய சரணம் ஐயப்பா, சாஸ்தா சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சபரிகிரீசா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா.